Hi friends, welcome to our channel. 2024ஆம் வருடத்தில் நிகழப்போகின்ற இரண்டாவது சந்திர கிரகணத்தை பற்றி தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். இந்த இரண்டாவது சந்திர கிரகணம் நடைபெறுகின்ற நாள் எது, அந்த நாளில் எந்த நேரத்தில் இந்த கிரகணம் ஆரம்பித்து எந்த நேரத்தில் முடிவடைகிறது, மிகவும் முக்கியமாக இந்த இரண்டாவது சந்திர கிரகணம் என்பது நமது நாட்டில் நடைபெறுமா, அதாவது இந்தியாவில் நடைபெறுமா, அப்படி நடைபெறும் என்றால் இந்த கிரகணத்திற்கான தீட்டை நாம் எந்த நேரத்திலிருந்து அனுஷ்டிக்க வேண்டும். மிகவும் முக்கியமாக இந்த இரண்டாவது சந்திர கிரகணம் நடைபெறுகின்ற இந்த நாளில் இந்த மூன்று ராசிக்காரர்கள் கட்டாயமாக ஒரு பரிகாரத்தை செய்து கொள்ள வேண்டும். அந்த பரிகாரம் என்ன, எந்த ராசிக்காரர்கள் செய்து கொள்ள வேண்டும் என்பதையும் இப்போ நாம் பார்க்கலாம். ஒரு சிறிய வேண்டுகோள், இந்த பதிவு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போ இந்த பதிவில் நம்ம போகலாம். இந்த இரண்டாவது சந்திர கிரகணம் நமது நாட்டில் நடைபெறுமா, அதாவது இந்தியாவில் நடைபெறுமா? அப்படி இந்தியாவில் இந்த இரண்டாவது சந்திர கிரகணம் தெரியும் என்றால் இந்த கிரகணத்திற்கான சரியான நேரம் என்ன? மிகவும் முக்கியமாக இந்த இரண்டாவது சந்திர கிரகணம் இந்த வருடம் அதீத சக்தி வாய்ந்த கிரகணமாக இருக்க போகின்றது. இந்த கிரகணம் நடைபெறும் நாளும் அதே மாதிரியே சக்தி வாய்ந்த தினமாகத்தான் இருக்கின்றது. அப்படிப்பட்ட இந்த இரண்டாவது சந்திர கிரகணம் நடைபெறுகின்ற நாளில் கர்ப்பவதியாக இருக்கின்ற பெண்கள் கட்டாயமாக சில வகையான காரியங்களை தவிர்க்க வேண்டும். நம்முடைய முன்னோர்கள் சொல்லி வைத்த இந்த காரியங்களை எல்லாம் கர்ப்பவதியாக இருக்கின்ற பெண்கள் செய்வதை தவிர்த்து கொண்டார்கள் என்றால் கட்டாயமாக தங்களுடைய வயிற்றில் இருக்கின்ற குழந்தை ஆரோக்கியமாக இருக்கும். இந்த கிரகணம் இந்தியாவில் தெரிந்தாலும் சரி, தெரியாவிட்டாலும் சரி, அதாவது நமது நாட்டில் நடைபெற்றாலும் சரி, இரண்டாவது சந்திர கிரகணம் நடைபெறாமல் இருந்தாலும் சரி, கர்ப்பவதியாக இருக்கின்ற பெண்கள் இந்த நாளில் கட்டாயமாக நம்முடைய முன்னோர்கள் சொல்லி வைத்த காரியங்களை செய்யாமல் தவிர்த்து விட வேண்டும். அதே மாதிரியே இந்த இரண்டாவது கிரகணம் நடைபெறுகின்ற நாளில் கர்ப்பவதியாக இருக்கின்ற பெண்களும் வீட்டை விட்டு வெளியில் வராமல் பார்த்து கொள்ள வேண்டும். மிகவும் முக்கியமாக இந்த நேரத்தில் கர்ப்பவதியாக இருக்கின்ற பெண்கள் தூங்கக்கூடாது. இந்த நேரத்தில் நீங்கள் முடிந்தவரை கணபதியின் பாடல்களையும் கணபதியின் ஸ்லோகங்களையும் கேட்க வேண்டும். அதே மாதிரியே இந்த இரண்டாவது சந்திர கிரகணம் நடைபெறுகின்ற இந்த நேரத்தில் கர்ப்பவதியாக இருக்கின்ற பெண்கள் செய்யக்கூடாத காரியங்கள் எதுவென்று பார்த்தோம் என்றால், கூர்மையான ஆயுதங்களை வைத்து வேலை செய்வது, அதாவது கத்தியோ அருவாமனையோ வைத்து காய்கள் பழங்கள் நறுக்குவதை கட்டாயமாக தவிர்த்து விட வேண்டும். தேங்காய் உடைப்பதையும் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். மிகவும் முக்கியமாக ஊசி நூல் வைத்து துணிகளை தைப்பதோ அல்லது வேறு ஏதாவது காரியங்களை செய்வதையோ கட்டாயமாக தவிர்க்க வேண்டும். மிக மிக முக்கியமாக சேஃப்டி பின் என்கின்ற ஊக்கை வைத்து புடவையில் பின் போடுவதோ அல்லது சுடிதாருக்காக துப்பட்டாவில் ஊக்கு போடுவதையோ தவிர்த்து விட வேண்டும். இந்த இரண்டாவது கிரகணம் நடைபெறுகின்ற இந்த நாளிலும் இந்த நேரத்திலும் கர்ப்பவதியாக இருக்கின்ற பெண்கள் எந்த வகையான கூர்மையான ஆயுதங்களையும் கையில் எடுத்து வேலை செய்யக்கூடாது. இது மிக மிக அவசியம். அடுத்ததாக இந்த நாளில் கர்ப்பவதியாக இருக்கின்ற பெண்கள் முடிந்தவரை பகவானின் ஸ்லோகங்களை மட்டுமே ஜபித்து கொண்டே இருக்க வேண்டும், தூங்கவும் கூடாது. அடுத்ததாக இந்த கிரகணம் நடைபெறுகின்ற இந்த நேரத்தில் கர்ப்பவதியாக இருக்கின்ற பெண்கள் தங்களுடனேயே காய்ச்சாத பாலை எடுத்து ஒரு கப்பில் வச்சு அருகாமையிலேயே வைத்து கொள்ள வேண்டும். இந்த கிரகணம் முடிந்த பிறகு அந்த பாலை எடுத்து தண்ணீருடன் கலந்து விட வேண்டும். நீங்கள் அந்த பாலை தண்ணீருடன் கலக்கும்போது அந்த தண்ணீர் உங்களுடைய காலில் படாதபடி பார்த்து கொள்ளுங்கள். இது மிக மிக முக்கியம். இந்த மாதிரி செய்வதனால் உங்களுடைய வயிற்றில் இருக்கின்ற குழந்தை கட்டாயமாக ஆரோக்கியமாக இருக்கும். ஆகவே தான் கிரகணம் நடைபெறுகின்ற நேரத்தில் கர்ப்பவதியாக இருக்கின்ற பெண்கள் இந்த காரியங்களை எல்லாம் கண்டிப்பாக செய்ய வேண்டும். சரி, இப்போ நாம் இந்த இரண்டாவது சந்திர கிரகணம் நடைபெறும்போது இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு இந்த கிரகத்தினால் தோஷம் ஏற்பட வாய்ப்பு இருக்கின்றது. ஆகவே இந்த மூன்று ராசிக்காரர்களும் கட்டாயமாக இந்த பொருட்களை தானமாக கொடுத்து உங்களுக்கு இந்த சந்திர கிரகத்தினால் ஏற்படுகின்ற தோஷத்தை நிவர்த்தி செய்து கொள்ள வேண்டும். இப்போ இந்த மூன்று ராசிகள் எது எது என்று பார்க்கலாம். இந்த வருடத்தில் நிகழப்போகின்ற இந்த இரண்டாவது சந்திர கிரகணம் இந்தியாவில் தெரிந்தாலும் சரி தெரியாவிட்டாலும் சரி, கண்டிப்பாக இந்த மூன்று ராசிக்காரர்களும் இந்த பொருளை தானமாக கொடுத்து சந்திர கிரகண தோஷத்தை நிவர்த்தி செய்து கொள்ள வேண்டும். இது இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு மட்டும் கிடையாது, அனைத்து ராசிக்காரர்களுமே செய்து கொள்ளலாம். இப்போ நாம் எந்த மூன்று ராசிக்காரர்கள் என்னென்ன பொருட்களை எந்த முறையில் தானமாக தர வேண்டும் என்று பார்க்கலாம். இந்த சந்திர கிரகணம் நடைபெற்று முடிந்த பிறகு தலைக்கு குளித்துவிட்டு நீங்கள் உங்களது வீட்டு அருகாமையில் இருக்கின்ற ஏதாவது ஒரு கோயிலுக்கு சென்று அங்கு இருக்கின்ற பிராமணருக்கு இந்த பொருளை தானமாக தரலாம். அப்படி உங்களது வீட்டு அருகாமையில் கோயில் இல்லை, பிராமணரும் இல்லை என்றால் ஏதாவது ஒரு ஏழைக்கு நீங்கள் இந்த பொருளை தானமாக தர வேண்டும். முதலாவதாக எந்தெந்த ராசிக்கு இந்த கிரகத்தினால் தோஷம் ஏற்படும் என்று பார்க்கலாம். இந்த இரண்டாவது சந்திர கிரகணம் நடைபெறும்போது தோஷம் ஏற்படக்கூடிய ராசிகள் என்பது கடகம், சிம்மம், விருச்சிகம். இந்த மூன்று ராசிகளுக்கும் கண்டிப்பாக இந்த கிரகத்தினால் தோஷம் ஏற்பட வாய்ப்பு இருக்கின்றது. ஆகவே இந்த ராசிக்காரர்கள் மட்டும் கிடையாது, அனைத்து ராசிக்காரர்களுமே இந்த பொருட்களை தானமாக தரலாம். கடகம், சிம்மம், விருச்சிகம் இந்த மூன்று ராசிக்காரர்களும் இந்த இரண்டாவது சந்திர கிரகணம் நடைபெற்று முடிந்த பிறகு தலைக்கு குளித்துவிட்டு இந்த பொருளை தானமாக தர வேண்டும். இந்த பொருட்கள் எதுவென்றால் வெள்ளை நிறம் கொண்ட பால், அரிசி அல்லது வெள்ளை நிறத்தினால் செய்யப்பட்ட உணவு வகைகள். இதனுடன் நீங்கள் உப்பு தானமாக தரலாம். உப்பை தானமாக தரும்போது கையில் தராமல் தரையில் வைத்துவிட வேண்டும். சரி, இப்போ நாம் இந்த இரண்டாவது சந்திர கிரகணம் நடைபெறும் நாள் எது, எந்த நேரத்தில் இந்த கிரகணம் நடைபெறுகின்றது என்பதையும் பார்க்கலாம். இந்த வருடத்தில் நடைபெறுகின்ற இரண்டாவது சந்திர கிரகணம் என்பது 18/9/2024 புதன்கிழமை என்று நடைபெற இருக்கின்றது. இந்த நாளில் நடைபெறும் நேரம் புதன்கிழமை, அதாவது 18/9/2024 காலை 7:36 8:56 வரை இருக்கின்றது. இந்த நேரத்தில் தான் சந்திர கிரகணம் முழுவதும் நடைபெறும். சரி, இப்போ நாம் இந்த சந்திர கிரகணம் நமது நாட்டில் நடைபெறுமா என்றால் இந்த சந்திர கிரகணம் என்பது நமது நாட்டில் நடைபெறாது. ஆனாலும் இந்த கிரகணத்திற்கான தோஷம் என்பது கட்டாயமாக ஏற்படும். இந்த இரண்டாவது கிரகணம் நமது நாட்டில் நடைபெறாது என்ற காரணத்தினால் இந்த கிரகணத்திற்கான தீட்டையும் நாம் அனுஷ்டிக்க தேவையில்லை. ஆனால் கர்ப்பவதியாக இருக்கின்ற பெண்கள் கட்டாயமாக மேலே சொன்ன காரியங்களை தவிர்த்து விட வேண்டும். எதை செய்ய வேண்டுமோ அதை நீங்கள் கண்டிப்பாக செய்ய வேண்டும். அதே மாதிரியே இந்த கிரகணம் நடைபெறாமல் இருந்தாலும் இந்த மூன்று ராசிக்காரர்களும் கட்டாயமாக இந்த பரிகாரத்தை செய்து கொள்ள வேண்டும். இந்த பரிகாரத்தை ஏன் செய்ய வேண்டும் என்றால், இந்த இரண்டாவது சந்திர கிரகணம் என்பது மகாலயபட்சம் ஆரம்பிக்கும் நாளில் வருகிறது. ஆகவே தான் இந்த நாளில் கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கு வரவிருக்கின்ற இந்த சந்திர தோஷத்தை நிவர்த்தி செய்வதற்காக இந்த மூன்று ராசிக்காரர்களும் தானம் என்பதை கட்டாயமாக தர வேண்டும். இந்த பதிவு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கின்றேன். வணக்கம்.